ஹவுசிங் போர்டு பிளாட்டு வீட்டு வசதி வாரியத்தால் விற்கப்பட்ட ஒரு மனைப்பிரிவில் நீங்கள் வந்து கமர்ஷியல் ஆக்டிவிட்டீஸுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்த கொஞ்சம் வாங்கியிருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது சென்ட் வாங்கியிருக்கீங்க. அதே ஓனரு சேம் ஓனரு பிளாட்டாகவும் வாங்கியிருக்காரு. அதோட மேல் பகுதியிலையோ கீழ் பகுதியிலோ அட்ஜஸ்ட்மெண்ட் லேண்டில் வந்து பிளாட்டாகவும் வாங்கியிருக்காரு. ஒரு பத்து பிளாட் வாங்கியிருக்காரு, இல்லை ஒரு மூணு பிளாட் வாங்கியிருக்காரு. ரைட்டு. இது வந்து பிளாட்டாக வாங்கி ஒரு கட்டடம் கட்டி அதை வந்து அது பாட்டில் போய்கிட்டு இருக்கு, வாடகைக்கு விடுறாரு. இல்லை அவங்க வந்து அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸு இல்லை அவங்களுடைய ரத்த சொந்தங்கள் அவங்க வந்து குடியிருக்கிறாங்க. இந்த கமர்ஷியலுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த அறுபது சென்ட்டை வந்து அவர் வந்து ஒரு கட்டடம் கட்டி வந்து வாடகைக்கு விட்டுட்டு இருக்காரு. இப்போ பழைய கட்டடமாக மாறிடுச்சு, இருபது வருஷம் ஆயிடுச்சு, இல்லை இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நாங்கள் இடிச்சிட்டு ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறோம் அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும். உங்களுடைய அணுகு சாலை நைன் மீட்டர் ரோடு முப்பது அடி அகல சாலையாக இருக்கான்னு பாருங்கள், ஒன்று. ரெண்டாவது, இந்த அறுபது சென்டையும் இந்த நீங்கள் பிளாட்டுகளாக வாங்கினீங்க பாருங்கள், அதுவும் சேம் ஓனரோ இல்லை உங்கள் ரத்த சொந்தமோ இல்லை அதர் ஓனர்ஸோ இருந்தாங்கன்னா கிளப் பண்ணி இந்த கமர்ஷியலாக வாங்கின அதையும் நீங்கள் வீட்டு மனையாக வாங்கின அந்த பிளாட்டையும் சேர்த்து நீங்கள் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டலாமான்னா கட்டலாம். ஒம்பது மீட்டர் ரோடு வித்து இருந்துச்சுன்னா டீம்டு அப்ரூவ்டு, நீங்கள் தாராளமாக கட்டடம் வந்து அனுமதி பெறலாம். கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸுக்கு நீங்கள் தாராளமாக அனுமதி பெறலாம். அதில் எந்த விதமான இடர்பாடும் கிடையாது.